ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி தான். வாயில் வச்சோடனே அப்படியே வந்து கரைஞ்சி போகிற அளவுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி. இது வந்து என்ன ரெசிபின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து கோதுமை மாவில் வந்து ஒரு பர்ஃபி மாதிரி தான் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் இருந்தாலே போதும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து சர்க்கரை போட்டு தான் நம்ம வந்து இதை வந்து பண்ண போகிறோம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு நாள் கூட அந்த ஸ்வீட் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வந்து என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லி பார்க்கலாம். அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு கா கப் அளவுக்கு சர்க்கரை துருவி வச்சுருக்கேன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில், அப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு. நீங்கள் வந்து எந்த தட்டில் வந்து செட் பண்ண போகிறீங்களோ அதில் வந்து லைட்டாக எண்ணெயை வந்து, அப்படி இல்லைன்னா நெய்யை வந்து அப்ளை பண்ணி அப்படியே வச்சுருங்க. இப்போ வச்சுட்டு பார்த்திங்கன்னா அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இப்போ வந்து நெய், அப்புறம் பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில். இதுக்கு வந்து நம்ம வந்து ஃப்ளேவரே இல்லாத ஆயில் தான் எடுத்துக்கிடணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வச்சுருந்த மாவை வந்து இதில் வந்து தட்டிடலாம். தட்டிட்டு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே ஒன்றா வந்து மிக்ஸ் ஆகணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லோ ஃப்ளேம்லேயே கரெக்டாக நமக்கு வந்து இருபது நிமிஷம் வந்து நல்லா வந்து வதக்கணும். அது வந்து நல்லா வந்து வறுத்தெடுக்கும்போது நல்லா ஃப்ளேவர் வரும், மணமாக வரும். நல்லா மணம் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து எல்லாமே ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகிருக்கு. கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் தான் வச்சு குக் பண்ணணும். இப்போ கொஞ்சம் கலரும் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி இதை வந்து எடுத்துடலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பில் வச்சு நம்ம எதுவுமே பண்ண போகிறதில்ல. ஈஸியாக வந்து ரெடி பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்வீட்டு. இப்போ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ பார்த்தாலே தெரியும் அந்த எண்ணெய் நெய் எல்லாமே லைட்டாக வந்து நமக்கு வந்து மேலே வந்து தெரியும். அந்த அந்த ஆப்பையில் பார்த்தாலே தெரியும். இப்போ நம்ம வச்சுருந்த ஏலக்காய், இது கூடவே பார்த்திங்கன்னா சர்க்கரை, அதையும் எல்லாத்தையுமே போட்டுருங்க. அதில் இருக்கக்கூடிய சூட்லேயே வந்து அந்த சர்க்கரை எல்லாமே உருகி ஒன்றா வந்து மிக்ஸ் ஆனால் மட்டும் போதும். அதனால் வந்து நம்ம வந்து அடுப்புலேருந்து எடுத்துகிட்டு உடனே வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். இப்போ வந்து ஒன்றா எல்லாமே மிக்ஸ் ஆனிட்டுனா அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து செட் பண்ணால் போதும். இப்போ வந்து எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து நெய் வந்து தடவி வச்சுருப்போம். அதில் வந்து இதை வந்து போட்டுடலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா அந்த சூட்டோடு இருக்கும்போதே அப்படியே நம்ம வந்து செட் பண்ணி எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா வந்து இது வந்து எப்படின்னா ஒவ்வொன்றா தனித்தனியாக பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். அதனால தான் நல்லா டை நல்லா வந்து டைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி இந்த ஆப்பையை வச்சு நம்ம வந்து ஒரு சைடாகவே நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்துடுங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அல்லது பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா செட் ஆயிரும். இப்போ வந்து நல்லா ஆறிட்டு நான் வந்து ஒரு பிளேட்டு எடுத்துகிட்டு அதில் வந்து அதை வந்து அப்படியே கமத்துறேன். அப்படி பண்ணும்போது நமக்கு வந்து கட் பண்ணும்போது ஷேப் வந்து அழகாக கிடைக்கும். அதனால தான் இப்போ வந்து இப்படி திருப்பி வச்சுட்டு லைட்டாக வந்து நீங்கள் தட்டினாலே போதும், அது அப்படியே வந்து இதில் வந்துடும். இப்போ வந்து வந்துட்டு இப்போ வந்து உங்களுக்கு வந்து எந்த சைஸில் பீஸ் வேணுமோ அந்த சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இது கட் பண்ணும்போதே தெரியும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நல்லா வந்து நம்ம வாயில் வச்சோடனே கரைஞ்சி போயிடும், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும் அந்த ஸ்வீட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்வீட்டில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒயிட் சுகர் எதுவுமே ஆட் பண்ணலை. ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்டு, மைதா எதுவுமே ஆட் பண்ணாமல் கோதுமை மாவு, அப்புறம் சர்க்கரை, அப்புறம் ஏலக்காய் பவுட்ரு இதை வச்சு நம்ம வந்து ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.